நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், Nadar Today ல இருந்து பாலமுருகன். Nadar Today சார்பா நிறைய தலைவர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம், நிறைய சாதனையாளர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பு விருந்தினர், ஒரு இளம் தலைவரை வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம பேரவையோட மாநில இளைஞரணி தலைவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம பேரவை அமைப்போட நிறுவன தலைவர் திரு ராவணன் ராமசாமி அவர்களுடைய மகன் திரு ராவணன் அவர்கள் வந்து நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம். ஏன் இந்த ஒரு சிறப்புன்னு நம்ம சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நம்ம சமுதாயத்துல வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இருக்காங்க, அரசியல்ல பங்கெடுத்தவங்க இருக்கிறாங்க, சமுதாயத்துல அமைப்பு நடத்துறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் கூட அவர்கள் யாரும் வந்து இந்த சமுதாய அமைப்பிற்கு வந்து தங்களோட பிள்ளைகளை வந்து அர்ப்பணிக்கிறதா பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறாங்க, சமுதாய சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றைக்கு வந்து திரு ராவணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வயது இளைஞர் இன்றைக்கு வந்து இந்த அமைப்புக்கு வந்து பணியாற்ற வந்திருக்காங்க. அவர்களுடைய இந்த நாடார் சமுதாயத்திற்கு முதல் முறையா நம்ம அவரை பேட்டி காண்கிறோங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. அவரை கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க கேட்கலாம். தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சரி சொல்லுங்க, ஒரு இளைஞர் இன்றைக்கு வந்து சமுதாய பணியாற்ற வந்திருக்கீங்க. முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களை நீங்க வந்து என்ன படிச்சிருக்கீங்க, உங்க ஃபேமிலியை பத்திலாம் முதல்ல சொல்லுங்க.
நான் வந்து பிகாம் படிச்சிருக்கிறேன்.
ம்
மேற்கொண்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
ம்
நான் ஒழுங்கா பயன்படுத்திக்கக்கூடிய நிலையில இல்லை. அப்போ எங்க அப்பா அம்மா எவ்வளவு சொன்னாங்க, நான் படிக்கல.
ம் ம்
இப்ப புரியுது ஏன் படிக்கலைன்னு சொல்லிட்டு.
ம்
எங்க தாத்தா வந்து சாத்தான்குளத்துல இருந்து சைக்கிள்லேயே இங்க வந்தேன்னு சொல்லுவாங்க.
ம்
அதை அவங்க சொல்லும்போது நான் விளையாட்டா எடுத்திருந்தேன்.
ம்
அப்புறம் நாளடைவில் நான் வளர்ந்து தொழிலில் வந்து நாலு கடைகளுக்கு போக வர போது எல்லாரும் சொல்லும்போது எனக்கு வியப்பா இருந்தது. இங்கேருந்து நம்ம காலைல ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக சைக்கிளிங் போகணும்னு நினச்சாலே இங்கேருந்து தாம்பரம் வரைக்கும் போக முடியல. அவங்க சாத்தான்குளத்துலேருந்து சைக்கிளில் இங்கே வந்தாங்கன்றப்ப அது கொஞ்சம் வியப்பா இருந்தது. அப்பவுமே புரிஞ்சுக்கிட்டேன், கடுமையான உழைப்பு. ஒரு கடையில், சின்ன கடையில் வேலை செஞ்சு எங்கள் எல்லாரையும், எங்கள் அப்பா பெரியப்பா எல்லாரையும் சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து சாதிக்க வேணுன்ற ஒரு வெறியில தொழில் செஞ்சாங்க. நியாயமா கண்ணியமா நாடாரோட ரத்தம் ஓடணும்னால அதை ரொம்ப ப்ரொஃபஷனலாக கரெக்டாக செஞ்சாங்க. இன்னைக்கு ஒரு கட்டத்துல எங்க தாத்தா ஓவர்டேக் பண்ணி எங்க அப்பா வந்துட்டாங்க.
இன்னாரு பையன் இவருன்னு சொல்லாம இன்னாருக்கு அப்பா இவருன்னு சொல்ற அளவுக்கு பேரை வளர்த்து நல்லபடியா வந்து சென்னையில இன்னைக்கு நாங்க தொழில் பண்றோம். பேரவை சமுதாயத்துக்காக பேரவை நடத்திட்டு இருக்கிறோம். சுயநலத்துக்காக இல்லாம பொது நலத்துக்காக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நீங்க ஓகே, உங்க ஃபேமிலியோட இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து படிப்பாங்க, படிச்சுட்டு தொழில் துறையில போவாங்க, அந்த வேற நிறைய விஷயங்கள்லாம் இருப்பாங்க. இப்போ நீங்க வந்து குறிப்பா வந்து இந்த அமைப்போட இளைஞரணி தலைவரா வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க. இந்த இதுக்கான காரணத்தை சொல்லுங்க.
ஒரே காரணம் தான், எனக்கு பர்சனலா நான் பார்த்து மனசு கேட்காம இதுக்குள்ள வந்ததுக்கான ஒரே காரணம் தான். நிறைய நம்ம சமுதாயத்துல இருக்கவங்க பெரிய ஹார்ட்வேர்ஸ் வச்சிருப்பாங்க, பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சிருப்பாங்க, பெரிய ஃபேக்டரிஸ் வச்சிருப்பாங்க, இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூம்லயோ இல்லை ஒரு பெரிய ரூம்லயோ உட்காந்து பிஸ்னஸ் பண்றாங்க. நல்ல மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இருக்கும், நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா ஹை எண்ட் கார்ல வருவாங்க, எக்ஸாக்டிக் கார்ஸ்ல வருவாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா ஏன் அவங்க பொண்ணை பார்க்காம விட்டுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பெண்கள் இன்னைக்கு வேற வேற ரூட்ல போயிட்டாங்க. இது எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. இப்ப நான் இருக்கேன், நான்லாம் வந்து ரொம்ப கட்டுப்பாடா எங்க அப்பா வளர்த்தாங்க. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே நிறைய Nadar சங்கங்களுக்கு என்னை கூப்பிட்டு போவாங்க. அப்பதான் எனக்கு அந்த ரூட் தெரிஞ்சுது. ஏதோ நான் வந்து ஒன்றும் படிக்காம இங்க வர நினைக்காதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் படிச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நானும் உள்ள உட்காந்துருக்கிறேன். நிறைய பெண்கள் வந்து பெற்றோர்கள் பார்க்காம விட்டனால அது வந்து பின் விளைவுகள் எங்க போய் நிற்குதுன்னா, நாளைக்கு உங்களோட ஒரு சபையில கூட வந்து நிற்க முடியாம போயிருது. அந்த பொண்ணுக்கும் அதோட பாரம்பரியம் தெரியாம போயிருது. இன்னைக்கு ரூட் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம ஒரு ஊருக்கு போறோம், ஒரு குலசைக்கு போறோம், இல்ல ஒரு நாளைக்கு ஒரு கோயில் கொடைக்கு போறோம்னா, நம்ம வந்து நம்ம வீட்டு புள்ள நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த ஆச்சி தாத்தா எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடும் போது அந்த அந்த உறவு வேற மாதிரி இருக்கும். இது வேற ஒருத்தர் வந்து பேசும்போது அந்த உறவு வந்து பொய்யா இருக்கும், அது உண்மையா இருக்க போறது கிடையாது. அதை நிறைய புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அது ஒரு விழிப்புணர்வு படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நான் மெயினா இதுக்குள்ள வந்தது. அப்புறம் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது, இதுல நமக்குள்ளேயே நிறைய போட்டி பொறாமைகள் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ ரீசெண்டா கூட ஒருத்தர் தம பெருந்தலைவரை பத்தி தப்பா பேசியிருக்கிறாரு. நாங்க ஏன் இது எதுக்கு குரல் கொடுக்கலன்னா, எல்லா சங்கங்களும் நிறைய சங்கங்கள் இருக்குது, நிறைய பேரவைகள் இருக்குது, நிறைய கட்சி நடத்துறாங்க. எல்லாருமே ஒரு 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 முக்கில், இந்த முக்கில் ஒரு 10 பேர் நின்று போராட்டம் பண்றாங்க, இந்த முக்கில் ஒரு 10 பேர் நின்று போராட்டம் பண்றாங்க, அந்த முக்கில் ஒரு 10 பேர் நின்று போராட்டம் பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து நின்னீங்கன்னா இன்னைக்கு இந்நேரத்துக்கு அவர் கைதாயிருப்பாரு, இந்நேரத்துக்கு ஒரு சிறையில இருந்திருப்பாரு. இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒன்னா இல்லைன்னு தெரிஞ்சு அவருக்கு 2 போலீஸை கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து அரசாங்கம் வச்சிருக்குது. இதுதான் நம்மளுடைய நிலை இன்னைக்கு. இதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டீங்கனாலே அடுத்த கட்டம் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தாலே நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாரும் ரொம்ப நம்மளை குறைவா இடம் போடுவாங்க. அதுல அதை முதல்ல விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இதுக்குள்ள வந்து மெயினா.
சரி, ரைட்டு. இப்போ நீங்க இளைஞரா வந்திருக்கீங்க. இந்த உங்க பேரவை மூலமாக இந்த சமுதாயத்துக்கு என்ன முன்னெடுக்கலாம்னு இருக்கிறீங்க?
நிறைய உரிமைகள் பறிப்போகுது நம்ம சமுதாயத்துல. நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது. நிறைய படிக்க வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய திறமைகள் வச்சிருப்பாங்க. முன்னேறதுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். பொருளாதாரம் இல்லாதனால நிறைய வாய்ப்புகள் இழந்திருப்பாங்க. 2015க்கு முன்னாடி நாங்க நல்லா பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கும் போது எங்க அப்பா நிறைய பேர் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லைனாலும் எங்க பேரவை நிதியை வச்சு நாங்க ஓரளவுக்கு நிறைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நல்லா படிச்சு இந்த சமுதாயம் சிறந்து வரணும்னா கல்வி தான். கல்வி இல்லாம ஒன்றும் நடக்காது. கல்வி இருந்தால் மட்டும்தான் அதிகாரம் கிடைக்கும். அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால முன்னேற முடியும். அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இருக்கக்கூடிய நானும் உங்க வயசுல ஒரு வயசு மூத்தவனா இருந்தா தங்கச்சின்னு கூப்பிடலாம். ஒரு வயசு சின்ன பையனா இருந்தா அக்கான்னு நினைச்சுக்கோங்க. கல்யாணம் ஆகாம ஏதாவது அக்கா இருந்தாலோ தங்கச்சி இருந்தாலோ இந்த தம்பியை ஒரு உறவா நினைச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட சொல்றது ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கலப்பு திருமணம் வேண்டாம். உங்க குடும்பத்துல உங்க அப்பா அம்மா எந்த பையனை கை காமிக்கிறாங்களோ அந்த பையனை கல்யாணம் பண்ணுங்க. நல்லதோ கெட்டதோ உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். நான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இதுக்கு.
அனுபவமிக்க ஒரு இளைஞருக்குள்ள எல்லா இதுவுமே உங்களுடைய பேச்சுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ சொல்லுங்க, இப்போ உங்க அப்பா வந்து நிறைய அந்த சமுதாய பணிகள் நீங்க அவரு கூட வந்து நிறைய பயணித்ததாக சொன்னீங்க. உங்க அப்பா பயணித்ததுல உங்களுக்கு பிடிச்சது என்ன?
எனக்கு பிடிச்சதுன்னா நான் அடிக்கடி விமானத்துல பயணிக்கக்கூடிய ஆள். நான் ஊருக்கு போறதால விமானத்துல தான் போவேன். அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் பேரை ஃபார்மாலிட்டிக்காக வச்சுட்டு வேற ஒரு முதலமைச்சர் பேரை வைக்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க அப்ப ஆளுகின்ற ஆளுங்கட்சி. அத காதுக்கு வந்த அடுத்த நொடி எல்லா நம்ம சங்கங்களையும் இணைச்சி எல்லா பெரியவர்களையும் கலந்து பேசி ஈகோ இல்லாமல், பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புறேன், ஈகோ இல்லாமல் எல்லாரையும் வயசுல கூடினவங்க குறைஞ்சவங்க அனுபவம் உள்ளவங்க அனுபவம் இல்லாதவங்க எல்லாரையும் இணைச்சி 10,000 பேருக்கு மேல பெருந்தலைவர் காமராஜர் பேரை நீக்கக்கூடாது, அதை உயிர் கொடுக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்ணி அன்னைக்கு கைதாகி எங்க வீட்டுக்கு நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃபேமிலியா சாப்பிட்டு எங்க வீட்டுக்கு ஒரு அதிகாரி வந்து என்னை மிரட்டினார் 4 நாளுக்கு முன்னாடி, அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி. ஆனாலும் பரவாயில்ல, என்ன எந்த எல்லைக்கு போனாலும் நான் அதை நடத்தாம இருக்க போவதில்லை, பின்வாங்க போவதில்லை என்றதுல தெளிவா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம நாடார் சொன்னாங்களே, நிறைய பேர் டொமஸ்டிக் டெர்மினல்ல ஏறுவீங்க. உங்களுக்கு அதுல ஸ்னாப் சாட்ல பாத்தீங்கன்னாலும் சரி, இன்ஸ்டாகிராம்ல பார்த்தாலும் சரி, நீங்க லொகேஷன் செக்இன் பண்ணும்போது காமராஜர் டொமஸ்டிக் டெர்மினல்னு கேட்கும் போது அப்படி சிலுக்குது எனக்கு அதை பார்க்கும்போது. இன்னைக்கு அதுல போயிட்டு வரும்போது எனக்கு எதமோ ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரி இருக்கும். அது எங்க அப்பா செஞ்சாங்கன்றது எனக்கு ஒரு படி மேல போய் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை கேட்கும்போது பார்க்கும்போது அவ்வளவு இனிமையா இருக்கும்.
சரி, ஓகே. உங்க அப்பா வந்து போராட்ட களங்கள்லாம் நிறைய கண்டிருக்காங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. நீங்க வந்து அடுத்த நீங்க இளைஞர் அணி தலைவரா இருந்து என்ன செய்ய போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எங்க அப்பா வழியில பயணிப்போம். எங்களுடைய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சிம்மப்பேரை ஆரம்பிச்சு இன்னைக்கு நேரத்தை ஆரம்பிச்சது இல்லை. நிறைய பேர் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு 50 பேரை வச்சுக்கிட்டு ஒரு பேரவை நடத்துவாங்க, ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக நடத்துவாங்க. இன்னைக்கு பொதுவான ஆட்கள் நீங்க யாரை கூப்பிட்டு கேட்டாலும் சிம்ம பேர் ஏதாவது ஆதாயத்துக்காக நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லார் மத்தியிலும் ஒரு தூய சக்தியை தான் சிம்ம பேரை விளங்கிக்கிட்டு இருக்குது. இனிமையும் அப்படிதான் இருக்கும். நிறைய இளைஞர்கள் எங்களை நோக்கி படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. வருங்காலத்துல ஒரு மாநாடு ஒண்ணு முப்பெரும் விழா நடத்த போறோம். முப்பெரும் விழால இனிமேல எந்த நாடாரையும் எந்த நாடார் பொண்ணையும் நம்ம யாரும் கை வைக்க முடியாதுன்ற ஒரு நிலையை உருவாக்குவோம். அறிவுபூர்வமா மக்களை கொண்டு போவோம். பெருந்தலைவர் காமராஜர் வழியில நடத்துவோம். எங்களுக்கு எல்லா ஜாதியினரும் ஒண்ணுதான், எல்லா சமுதாயத்தினரும் ஒண்ணுதான். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நாங்களே பாக்குறது கிடையாது. எனக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வேற, குடும்பம் வேற. அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு குடும்பமா இருங்க, தப்பு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸை குடும்பமா ஆக்கிரணும்னு நினைக்காதீங்க, அது தப்பு. இது எல்லா பெண்களுக்கு இதை நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னடா அண்ணன் இப்படி அண்ணனோ தம்பியோ இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, வழியில பேசுறேன். இனிமேலும் ஏன்னா நிறைய பெத்தவங்க வந்து, நானே நிறைய நம்ம சிட்ஃபண்ட்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம், நிறைய கடைங்களுக்கு போறேன். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பாக்குற அண்ணாச்சிட்டு இருக்கிற அந்த முகத்துல பாக்குற சந்தோஷம் 6 மாசத்துக்கு அப்புறம் இல்லை. என்னன்னு கேட்கும் போது சொல்றாங்க, பொண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப வலிக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த பையன் வேற இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுறான். அந்த அவங்களுக்கு வேற பையன் இல்லைன்னு வைங்களேன், அந்த அப்பா அம்மாவோட நிலை என்ன ஆகுது? இன்னைக்கு நீங்க நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறது என்னன்னா, சொத்துக்காக மட்டும் தான் பொண்ணைய லவ் பண்றாங்க. நீங்க நினைக்கிறது வேற. அவங்களோட ப்ரொஃபஷன் எடுத்து பாருங்க, அவங்களோட ஸ்டாண்டர்ட் எடுத்து பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. நீங்க உங்க அப்பா மளிகை கடையில ஃபேன் இல்லாம விசிறி வீசிக்கிட்டு 1 கிலோ 2 கிலோன்னு பொட்டலங்கிட்ட வித்து சம்பாதிச்சு இன்னைக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ்க்கு ஓனர் ஆயிருப்பாங்க. அந்த பையன் என்ன இருக்கும் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. உங்களை கல்யாணம் பண்ண ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் மட்டும் தான் அவனுக்கு இருக்கும். கொஞ்ச நாள்ல உங்க சொத்தை எழுதி வாங்குவோம், உங்க அப்பா அம்மா நடுத்தருக்கு வந்துருவாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் அடுத்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு போகாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் பாக்குறது, நான் பேருக்கு பின்னாடி நாடார்னு போட விருப்பப்படலைன்னு சொல்றீங்க, போட வேண்டாம், உணர்வாது இருக்கணும். எதுக்காக அப்படின்னு நான் சில பேர்கிட்ட கேட்கும் என்ன சொல்றாங்க, நான் படிச்சுட்டேன், I am educated, why should I need to focus on this அப்படின்றீங்க. அது கிடையாது. நீங்க படிச்சீங்க, உங்க அப்பா அம்மா யார் படிக்க வச்சது? அவங்களுக்கு அப்பா அம்மா யார் படிக்க வச்சது? பெருந்தலைவர் காமராஜர் தான் படிக்க வச்சாரு. உடனே நான் ஃபீஸ் கட்டி படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் போடாதீங்க. அப்படி கிடையாது. படிக்க உண்மையாவே ஆற்றல் மிக்க யோசிச்சு பாருங்க. பெருந்தலைவர் காமராஜர்னு ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு முல்லை பெரியாற்றுல தன் நதிக்காக தன் தண்ணிக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு கர்நாடகால காவேரி நதி நீருக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். 9 அணை அன்னைக்கு கட்டி இன்னைக்கு இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த 9 அணையை கட்டலனா இன்னைக்கு என்ன இருந்திருக்கும்? பல்லு தேய்க்கிறது கூட தண்ணி இருந்திருக்காது.
இதுவே பெருந்தலைவர் காமராஜர் ஒரு 5 வருஷம் ஆட்சியில் இருந்திருந்தாருன்னா அவனுங்க 2 பேரும் நம்மகிட்ட தண்ணிக்கு போராடிட்டு இருந்திருப்பானுங்க. இந்த சூழ்நிலை உருவாயிருக்கும். இன்னைக்கு அதுக்கப்புறம் உள்ள ஆட்சியாளர்கள் யாராவது ஒரு தனி தொட்டி தட்ட முடியுதா அவங்களால? இப்படி கட்டிட்டு போறாங்க, அப்படி இடிஞ்சு விழுந்துருது. அப்படி ஒரு ஒப்பற்ற தலைவன் பிறந்த மண்ணுல நம்ம இப்படி எப்படி இருந்திருக்கணும் இந்த காலகட்டத்துல, அதை யோசிச்சு பாருங்க.
சரி தம்பி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எல்லாருமே சிறு சிறு கடைகள், சின்ன கடைகள், ஹார்ட்வேர்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து வச்சு இன்னைக்கு வந்து அவங்களோட பொருளாதாரத்தெல்லாம் உயர்த்தி இன்றைக்குள்ள தலைமுறையினர் வந்து மிகப்பெரிய படிக்க வச்சு அவங்க வந்து வேலை வாய்ப்பு தான், அதை வேலைக்கு போகிறதா பெருமையாக நினச்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இன்றைய இளைஞர்கள் தொழில்துறையில எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
தொழில்துறையில குடுக்கல் வாங்கல ரொம்ப கண்ணியமா இருக்கணும். இன்னைக்கு வட இந்தியாவில இருந்து வர்ற ஒவ்வொருத்தரும் தொழில் தொடங்க வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் எப்படி தொழில் செய்யறாங்கன்னு பாருங்க. எல்லாரும் மளிகை கடையை விட்டு வெளியேறீங்க. நல்லா படிச்சிருக்கீங்க, MBA படிச்சிருப்பீங்க, பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருப்பீங்க. உங்க தொழிலை அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. தெரியலன்னா என்கிட்டயே வாங்க, நானே கத்துத்தரேன். நான் என் பேங்க்ல சொல்லி கூட உங்களுக்கு லோன் வாங்கி தரேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பிசினஸை கொண்டு போங்க, தொழிலை விட்டுறாதீங்க. இன்னைக்கு மளிகை கடை வந்து என்ன நினைக்கிறீங்க, அசால்ட்டா நினைக்கிறீங்க, எல்லாம் பெரிய கார்பரேட் சொல்ல வந்துட்டாங்க, ஜெப்டோ வந்துட்டாங்க, டன்சோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. இன்னைக்கு நானே டன்சோக்கு சப்ளை பண்றேன், நானே ஜெப்டோக்கு சப்ளை பண்றேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம உயர்ந்திருக்கோம். அப்படி நினைக்காதீங்க. நம்ம இப்போ ப்ரொக்ரெசிவா வரணும் வெளியில. அதுக்கு நீங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நீங்க தான் தேடணும். இன்னைக்கு ஒரு 50,000 60,000 ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிடலாம், போனா நமக்கு நம்ம வாழ்க்கை சேஃப் ஆயிரும், சேஃபர் சோன்ல இருக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு உங்க அப்பா அம்மாலாம் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்கன்னா அந்த தொழில் வச்சு தான் படிக்க வச்சிருப்பாங்க. காலைல கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போயிட்டு மூட்டை சுமந்து, அவர் சுமந்தாரோ இல்லையோ வேற ஆள் சுமந்தாவது கொண்டு வந்து கடையில கொடுத்துருப்பாங்க. அதுல வச்சுதான் நீங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருப்பீங்க, சாப்பிட்டுருப்பீங்க, வளர்ந்துருப்பீங்க. இன்னைக்கு போற துணிமணில இருந்து எல்லாம் அதுல இருந்து வந்ததா தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு ஐடி கம்பெனில ஒரு இதுல போய் வேலைக்கு சேர்ந்திருப்பீங்க, காக்னிசன்ட்லயோ டிசிஎஸ்லயோ வேலைக்கு சேர்ந்திருப்பீங்க, எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதை நீங்க மறக்கக்கூடாது. நீங்க வளர்ந்து வந்த கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. அடுத்த ஸ்டெப் கொண்டு போங்க, அது உங்களுக்கு ஒரு வெயிட்டா இருக்கும், அது வேற அப்படி நினைச்சு போங்க.
அதாவது தம்பி, இப்போ அதை உங்களை மாதிரி வயசுல இருக்கிறவங்களாம் அந்த விளையாட்டுத்துறையில ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. உங்களுடைய தந்தையாரும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப், எனக்கு தெரிஞ்சு நிறைய இதுக்கெல்லாம் ஊக்குவிப்பாங்க. நீங்க விளையாட்டுத்துறையில நீங்க எப்படி, அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு ஸ்போர்ட்ஸ்னா உயிர். கிரிக்கெட்னா இப்போ எந்த இது ஐபிஎல் நடந்தாலும் நான் லைன்லனா டிக்கெட் வாங்கி மேட்ச் பார்த்துருவேன். அந்த அளவுக்கு இது சண்டே ஆச்சுன்னா நான் அது ஆட்டோமேட்டிக்காக கிரிக்கெட் ஆட போயிடுவேன். அது எந்த வேலையா இருந்தாலும் தூரத்துக்கு போட்டு கிரிக்கெட் ஆட போயிடுவேன். அதே மாதிரி நாங்கள் நிறைய சிம்ம பெரிய சார்பாக நிறைய கிரிக்கெட் போட்டி நடத்தியிருக்கிறோம், வாலிபால் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம், கபடி போட்டி நடத்தியிருக்கிறோம். பொங்கல் ஒவ்வொரு பொங்கலுக்கும் வாலிபால் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். அதுல நல்ல இளைஞர்களை ஊக்குவிச்சு எந்த சாதி பாகுபாடும் இல்லாம எல்லாரும் விளையாடுவாங்க, எல்லாரும் கூடயும் பழகுறோம். எல்லா சமமா நினைச்சுதான் நம்ம அதை செய்யறோம். அதே மாதிரி நாம நிறைய இப்போ கூட ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு விளையாட முடியாதவங்களுக்கு நிறைய கிட்ஸ் வாங்கி கொடுக்குறோம். வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நிறைய கிட்ஸ் வாங்கி கொடுத்து ஊக்குவிக்கிறோம். எல்லாம் செஞ்சு வந்துகிட்டு இருக்கிறோம். நீங்களும் எல்லாரும் ஸ்போர்ட்ஸ்ல கண்டிப்பா ஒரு இதுவாடுங்க, ஹெல்த்தியா இருக்கலாம். எல்லாத்துலயும் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு டிசிப்ளின் வரும். எல்லாரும் ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எங்க பேரவை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொடுங்க.
உங்களுடைய அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு சமுதாய பற்றாளர், நீங்க இளைஞரணி தலைவராக வந்திருக்கீங்க. இளைஞர்களை இந்த சமுதாய பணிக்கு எப்படி ஒருங்கிணைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து நிறைய இளைஞர்கள் வந்து தவறான பாதையில போறாங்க. போதை பழக்கத்துல நிறைய அடிமையாகி நிறைய தேவையில்லாத நட்புகள், வட்டாரத்துல நிறைய தேவையில்லாத நட்புகள் இருக்கிறனால கொஞ்சம் சிலர் பாதைகள் மாறி போயிடுறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய கடமை இருக்குது. இப்போ நான் அதை வந்து சரி செஞ்சு இருக்கிறவங்களை கொண்டு வரணும். நிறைய மூளை முடுக்கல நான் சமுதாய பற்று இருக்கும், எங்க போறதுன்னு தெரியாம இருக்கும், யாரை போய் பார்க்கணும்னு தெரியாம இருக்கும், எந்த இடத்துல போய் சேரணும்னு தெரியாம இருக்கும். உங்களுக்கு நாங்க இருக்கிறோம், எங்களை நம்பி வாங்க. நாங்க எங்கேயும் போய் யாரையும் அடமானம் வைக்க மாட்டோம். எங்களை நம்பி வாங்க. எனக்கு என்ன மனசுல படுதோ அதை அப்படியே நான் பேசக்கூடிய ஆள். எனக்கு இருக்கிற இளைஞர்களை சரி பண்ணணும்னு நினைப்பேன். இருக்கிற எல்லாரையும் கரப்டட் பீப்புள் எல்லாரையுமே நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். கரப்டட்னா நீங்க நினைக்கிற மாதிரி பணம் கரெக்ட் பண்ணின்னு சொல்ல வரல. பொதுவாகவே அவங்க வேற சிந்தனைகள்ல இருப்பாங்க, தவறான சிந்தனைகள்ல இருப்பாங்க. இதெல்லாம் நான் கரெக்டுன்னு சொல்ல வரேன், அப்படி நீங்க புரிஞ்சுக்கிங்க. அவங்க எல்லாரையும் நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன வழி, என்ன முயற்சி எடுக்கலாம், இதை பத்தி சிந்திப்பேன். அவங்களுக்குள்ள அந்த சமுதாய உணர்வை அதிகப்படுத்தி எந்த தேவையில்லாத ஒரு வழியிலையும் போகாம அவங்கள ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றதுக்கான முயற்சியில நான் ஈடுபடுவேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 அமைப்புகள் தான் நாடார் சமுதாயத்துக்குன்னு இருந்துச்சு. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் வந்துருச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இந்த அமைப்புகள்லாம் இது இவ்வளவு பெரிய அமைப்புகள்லாம் உருவானா சமுதாயத்துக்கு நல்லதா உங்க பார்வையில?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவ்வளோ அமைப்புகள் இருந்து ஒரு பயனும் கிடையாது, ஒரு பயனுமே கிடையாது. ஏன்னா எல்லா மணியும் சேர்ந்தாதான் மாலை ஆகும், எல்லாம் செதறி கிடந்தா மாலை ஆகாது. அதனால எல்லாரும் சேரணும், எல்லாரும் ஒருங்கிணைந்து வரணும். சும்மா பேருக்கு வீம்புக்குன்னு நடத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாம் தயவு செஞ்சு கலைச்சிட்டு ஒரு நல்ல சமுதாய நலனுக்காக எங்க கூட சேருங்கன்னு சொல்ல வரல, ஒரு சமுதாய நலனுக்கு ஒன்னா நாளைக்கு நிக்க போகும்போது கூட வந்து நில்லுங்க, உங்க கூட நான் நிக்கிறேன், என்னோட உணர்வு அதிகமா இருந்தா உங்க பின்னாடி நான் நிக்கிறேன், இல்ல எனக்கு உணர்வு அதிகமா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா என் கூட நீங்க நில்லுங்க, உங்களை எந்த காரணத்தையும் நான் கைவிட மாட்டேன். 2026 சிம்மப்பேரவை காலம், எங்கேயும் யாரையும் அடமானம் வைக்க மாட்டோம். நாங்க உயிர்மையோட நிற்போம் உங்களோட. 2026 நாடார்களை யார் யாரெல்லாம் இழிவா நினைக்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் யார் தவறா பேசுறாங்களோ எல்லாத்துக்கும் முதல்ல போய் நிக்க போறது நாங்க தான். எல்லா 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 பிரச்சனைக்கும் நாங்க தான் முதல்ல நிக்க போறோம். உங்களுக்கு எங்கேயாவது தவறு நடந்தாலும் தெரிஞ்சாலும் கூட எங்களை நேரடியா நீங்க அணுகுங்க, அதுக்கும் நாங்க தான் வந்து நிற்போம். இருக்கிற எல்லா அமைப்பும் உங்களை ஒரு 100 பேர் சேருவாங்க, ஒரு கட்சியில போய் நிற்பாங்க, அங்க ஏதாவது அமௌண்ட் வாங்குவாங்க, அதோட அவங்க கரைஞ்சிருவாங்க, காணல் நீரா போயிடும். சிம்மப்பேரவை வந்து ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல இருந்து சேரக்கூடிய நதிகள் வந்து அங்கங்க தேங்கி இருந்த குட்டைகளை வந்து நதியாக்கணும் கடலாக்கணும்னு நினைக்கிறீங்க. நதி என்னைக்குமே நதி தான், கடல் என்னைக்குமே கடல் தான். நாங்க என்னைக்குமே கடலா தான் இருப்போம். எங்களை நம்பி மட்டும்தான் மக்கள் நம்பிக்கையோட பயணிக்க முடியும். நதிகளை நம்பியோ குட்டைகளை நம்பியோ பயணிக்க வாய்ப்பு கிடையாது. அதனால கடலா நாங்க இருக்கிறோம், படகா நீங்க இருங்க, சுமக்கிறதுக்கு நாங்க இருக்கோம்.
தம்பி இளைஞர்னு நான் நினைச்சேன், அதாவது இளைஞரின் தலைவர், வயது ரொம்ப இளையவர் நினைச்சேன். ரொம்ப மெச்சூரிட்டியா பேசுறாரு. மிக அதாவது ஒரு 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 வயது முறிந்த ஒரு தலைவருக்குள்ள அத்தனை தகுதியும் இப்பவே வளர்த்துக்கிட்டு தான் இந்த அமைப்புக்கு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இளைஞரை ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறவரை சந்திச்சதுல எனக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடார் தலைவர்கள்ட்டையும் நான் முடிந்த அளவுக்கு நெருங்கி பழகியிருப்பேன். ஸோ இன்றைக்கு இளைஞர், ரொம்ப இளைய வயசு அவருக்கு, இந்த ஒரு இவ்வளோ மெச்சூரிட்டியா பேசுறாரு. ஸோ இதே மாதிரி இளைஞர்களை தான் நம்மளுடைய சமுதாயத்துக்கு தலைமை ஏற்க தேவை. தொடர்ந்து இதை இவருடைய பயணம் வெற்றியடைய நம்மளும் வாழ்த்துவோம். அவருக்கான முழு சப்போர்ட்டும் நம்ம Nadar Today சார்பா அவங்களுக்கு வழங்குவோம். இவரோட இந்த சமுதாய பணி வளர வாழ்த்தி விடைபெறுகிறோம். தொடர்ந்து இன்னொரு சமுதாய தலைவர் நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து Nadar Today இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.